அமெரிக்கா செஞ்ச ஒரு காரியத்துக்கு ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவா வந்து ஒரு அதிரடியான வார்த்தையை சொல்லியிருக்கு. அதுவும் ரொம்ப சிம்பிளா, நண்பர்கள் இப்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போற பொருட்களுக்கு 25% வரி போட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்குறோம்னு அதுக்கும் ஒரு 25%, மொத்தமா 50% வரி போட்டு இந்தியாவையே மிரட்டி பார்த்தாரு. இப்போ இந்த பிரச்சனையில இந்தியாவுக்கு உதவுறதுக்கு ரஷ்யா தானாகவே முன் வந்திருக்கு. அமெரிக்கா எப்பவும் இரட்டை வேஷம் போடும், மிரட்டல் விடுறது, அழுத்தம் கொடுக்கிறது. இதுதான் அவங்க வேலைன்னு ரஷ்ய தூதரக அதிகாரி ரோமன் பபுஷ்கின் வெளிப்படையாவே பேசியிருக்காரு. உங்க ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு போக முடியலன்னா எங்க கிட்ட வாங்கன்னு இந்தியாவுக்கு ஒரு சிக்னல் கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம நாம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் இறக்குமதி செஞ்சா அதுல இந்தியாவிற்கு அதிக லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சூழ்நிலையில ரஷ்யா, இந்தியா, சீனா இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து பழையபடி பேச்சுவார்த்தைகளை தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உலக அரசியல்ல இது ஒரு பெரிய திருப்புமுனையாக இருக்கும். அமெரிக்காவின் இந்த முடிவை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இந்தியா ரஷ்யாவின் உதவியை ஏத்துக்குமா? உங்க கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.